சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டிராக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டிராக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டிராக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது.
இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டிராக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டாக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டாக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன.
மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டிராக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டாக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டாக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டிராக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது.
இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டாக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல் அமைக்கும் இடத்தில் பார்த்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒட்டிய மதுராந்தகம் அருகே உள்ள 35 ஏக்கர் உள்ள இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஜனவரி 14ஆம் தேதி இடம் தேர்வு செய்யப்பட்டு பூமி பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தினை தரைத்தளம் விவசாய டாக்டர் களை கொண்டு தரைத்தளம் சீரமைக்கப்பட்டது. அதன் பின்னர் பிரம்மாண்டமான பிரதான பந்தல் அமைக்கும் பணிகள் தொடங்கின. தற்பொழுது மேடை அமையுள்ள பிரதான பந்தல் மற்றும் மேடையில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறத்தில் துணை பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரும் கட்சியினரின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரக்கூடிய வாகனங்கள் பொது கூட்டம் நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கருங்குழி மற்றும் மேலவளம் பேட்டையில் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களை சுற்றி முட்புதர்கள் அகற்றப்பட்டு தயார் செய்யப்பட்டு வருகின்றன. தென் தமிழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வரும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மதுராந்தகம் அருகே ஐயனார் கோவில், சிலாவட்டம் போன்ற பல்வேறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள் சமன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பிரம்மாண்டமான பிரதான பந்தலில் 100 அடி நீளமும் 70 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமான மேடை அமையும் இடத்தில் சிமெண்ட் ஜல்லிகளால் ஆன தரை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசும் பிரதான அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியிடத்தில் மட்டும் இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். மேடையின் எதிரே தேசிய நெடுஞ்சாலை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேட் தளம் தார் சாலையாக அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இடம் முழுவதும் தற்பொழுது போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினர் நெடுஞ்சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு விதமான பேனர்கள் வைப்பதற்கான சாரங்களை அமைத்து பேனர்களை வைத்து வருகின்றனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் நிர்வாகிகள் வந்து பார்த்து வந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த கூட்டம்